வணக்கம். கோவையில் பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த kamarajar அவர்களின் 122வது பிறந்தநாள் விழா கோவை 15வது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவில் தலைமை ஆசிரியர் ராதாமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். இதற்கு congress மாநில பொதுச் செயலாளர் பச்சைமுத்து தலைமை தாங்கி பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அனைவரும் மலர்கள் தூவினர். முன்னதாக பள்ளி குழந்தைகள் kamarajar வேடமணிந்து காமராஜரை பற்றிய கவிதைகள் மற்றும் கதைகளை கூறினர். தொடர்ந்து 15வது வார்டு கவுன்சிலர் சாந்தாமணி பச்சைமுத்து பள்ளி குழந்தைகள் 250 பேருக்கு பென்சில், பேனா, ரப்பர், ஷார்ப்னர் அடங்கிய பவுச் மற்றும் ஆங்கிலம் தமிழ் டிக்ஷனரிகளை வழங்கினார். இதில் congress கட்சி மாவட்ட செயலாளர் ஷேக் அப்துல் காதர், செந்தில்குமார், சுப்பிரமணி, ரங்கசாமி, ரகுபதி, ஆசிரியைகள் ஜோதிமணி, உமா மகேஸ்வரி, ராஜேஸ்வரி, பிரின்சி, கீதா, பியூலா, ஹெப்சிபால் மற்றும் congress கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நன்றி.